அருள் பெரும் ஜோதி, அருள் பெரும் ஜோதி, தனி பெரும் கருணை, அருள் பெரும் ஜோதி. சித்தர் திருமூலர் கருக்கடை வைத்தியம் 600 என்ற நூலில் இருந்து பாடல்களை கவனித்து வருகிறோம். இன்று 61 மற்றும் 62ஆம் பாடலை பற்றி கவனிப்போம். மேவிய அன்னத்தால் விளங்கிய இச்சடம் பாவியே கொன்று பழியுறும் அன்னத்தால் ஆவில் மிதப்பில் ஐயிற்று நோயாகும் சாவில் இவையெல்லாம் கண்டுகொள் அன்னமே. அன்னம் பிறந்தது அனைத்து விதையிலும் மன்னிய வெட்டை மகாசீதம் இரண்டினால் பண்ணி அறிந்து பார்ப்பார் பெரியோர்கள் கன்னி மயக்கத்தால் கண்டிடும் மேகமே. அன்னமாகிய உணவினாலேயே இவ்வுடம்பு வளர்கிறது. அதே அன்னத்தால் இந்த உடம்பு அழிகிறது. அளவுக்கு மிஞ்சி உணவு உட்கொள்வதால் உடம்பில் நோய் உண்டாகிறது. அதனால் மரணம் ஏற்படுகிறது. ஆகையால் முதலில் இதை அறிந்து கொள். ஆக அன்னமே அனைத்திற்கும் ஆதியாகும். அன்னமானது உலகில் உள்ள செடி மற்றும் கொடிகளில் இருந்து விதைகளில் இருந்தும் கிடைக்கிறது. அதேபோல் மனிதர்களின் பீஜத்திலும் வெட்டை மகாசீதம் என்ற இரண்டு வகையான தோஷங்கள் தோன்றுகின்றன. மேலும் பெண் மேல் ஏற்படும் மோகத்தால் மேகம் என்ற வியாதி உண்டாகிறது. அருள் பெரும் ஜோதி, அருள் பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை, அருள் பெரும் ஜோதி.